கனக சபைமேவும் என துவங்கும் சிதம்பர Thirupugazh. கனக சபைமேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள்காண். கனகசபையில் நடனம் செய்யும் எனது குருநாதராகிய கருணை நிறைந்த முருகேச பெருமாள் நீதான். கனக நிற வேதன் அபயமிடமோது கரகமல ஜோதி பெருமாள்காண். பொன்னிறம் வாய்ந்த பிரம்மன் கிருபைத்தா என்று ஓலமிட அவன் தலையில் குட்டிய கரமாகிய தாமரையென்ன கையை கொண்ட ஜோதி பெருமான் நீதான். வினவு மடியாரி மருவி விளையாடு விறகு ரசமோக பெருமாள்காண். உன்னை ஆய்ந்து ஓதும் அடியார்களிடம் பொருந்தி அவர்களிடம் விளையாடுகின்ற உற்சாகமும் இன்பமும் உடைய பெருமாள் நீதான். விதிமுனிவர் தேவர் Arunagirinathar விமல சரசோதி பெருமாள்காண். பிரம்மன் முனிவர்கள் தேவர்கள் அருணாச்சலேஸ்வரர் பரிசுத்தமாய் எனது மூச்சுள் உயிர்ப்புள் விளங்கும் ஜோதி பெருமாள் எல்லாம் நீதான். ஜனகி மணவாளன் மருகன் என வேத சதமகிழ் குமார பெருமாள்காண். சீதையின் கணவன் ஸ்ரீராமருடைய மருமகன் என்று வேத சதம் நூற்றுக்கணக்கான வேதங்களும் சகல வேதங்களும் கூறி மகிழ்கின்ற குமார பெருமாள் நீதான். சரண சிவகாமி இரண குலகாரி தரு முருகநாம பெருமாள்காண். அடைக்கலம் பாலிக்கும் சிவகாமி, இரண குலஹரி என்பது சந்தத்திற்காக இரண குலகாரி என்று வந்திருக்கிறது. போர் செய்யும் அவுணர் குலத்தை அழித்தவள் ஈன்றருளிய முருகன் என்னும் திருநாமத்தையுடைய பெருமாள் நீதான். இனிது வனமேவும் அமிர்த குரமாதுடு இயல்பரவு காதல் பெருமாள்காண். சுகமான வள்ளிமலைக்காட்டில் தினைப்புனத்தில் இருந்த இனிய மாது வள்ளியுடன் உழவலன்பு விரிந்த காதல் பூண்ட பெருமாள் நீதான். இணையில் இபதோகை மதியின் மகளோடும் இயல் புலியூர் வாழ்பொற் பெருமாளே. ஒப்பற்ற யானை வளர்த்த மயில் போன்ற தேவசேனையாம் அறிவு நிறைந்த நங்கையுடன் அல்லது தேவசேனையுடனும் வள்ளியுடனும் தகுதி கொண்ட புலியூரில் வாழ்கின்ற அழகிய பெருமாளே.
முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். பொறுப்புங்க வரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. ஏ கனகசபை மேவும் எனது குருநாத கருணை முருகேசன் பெருமாள் கான். கனக நிறவேதல் அபயமிடமோது கரகமல ஜோதி பெருமாள் கான். வினவுமடியாரை மருவு விளையாடு விரகரசமோக பெருமாள் கான். விதிமுனிவர் தேவர் Arunagirinathar விமலசர ஜோதி பெருமாள் கான். ஜனகி மணவாளன் மருகன் என வேதே சதமகிழ் குமார பெருமாள் கான். சரண சிவகாமி இரணகுலகாரி தருமுருகன் நாம பெருமாள் கான். இனி துவணமேவும் அமிர்த குரமாதோடியல் பரவு காதல் பெருமாள் கான். இணையிலிப்ப தோகை மதியின் மகளோடும் இயல் புலியூர் வாழ்போர் பெருமாளே. இணையிலிப்ப தோகை மதியின் மகளோடும் இயல் புலியூர் வாழ்போர் பெருமாளே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நமஸ்தே, வணக்கம்.